வணக்கம் இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட் நிலையம் நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன் விதிப்பலன் அறிவோம் வெற்றிகளை குவிப்போம் இன்று இருபத்தி நான்கு ஏழு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை இன்று சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள் இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை ஆறு பதினான்கு வரை சதயம் பின்பு போராட்டாதி இன்றைய திதி காலை ஏழு முப்பது வரை திருதியை பின்பு தேய்பிரை சதுர்த்தி இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு எட்டு நாற்பத்தி நான்கு வரை சதயம் பின்பு பூரட்டாதி இன்றைய தீதி காலை பத்து மணி வரை திருதியை பின்பு சதுர்த்தி இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இன்றைய சந்திராஷ்டமம் கடகராசி கடகராசி அன்பர்கள் புது முயற்சி புது காரியங்கள் தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும் இன்றைய ராசி பலன் மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும் மிதனராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும் கடகராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும் சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பெயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள் கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும் ராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கும் சிவபெருமான் வழிபாடு நன்மையை பெயக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் உபாதைகள் மன உளைச்சல்கள் அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இலாபங்கள் பண உறவுகள் அதிகரிக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு திறமைகளை காட்டக்கூடிய ஓர் நல்ல நாள் மீனராசி அன்பர்களுக்கு சாதனைகள் புரியக்கூடிய ஓர் நல்ல நாள் இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்